ஞானசேகரன் உடன் தொடர்பில் இருந்த 40 போலீசார் குறித்து சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை மேற்கொண்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக தற்போது விசாரணையானது நடைபெற இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், 40 போலீசாரிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த மாதம் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக கோட்டூரை சேர்ந்த ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அவர் சிறையில் அடைக்கப்பட்டு தற்போது போலீஸ் காவலில் எடுத்து விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. 7 நாட்கள் சிறப்பு புலனாய்வு குழு இந்த ஞானசேகரனை போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை செய்து வருகிறது. தற்போது கடந்த 2 தினங்களுக்கு முன்பு போலீசார் விசாரணையின் போது வலிப்பு ஏற்பட்டதாக கூறப்பட்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பின்பு அவர் மீண்டும் தற்போது விசாரணையானது நடத்தப்பட்டது. மருத்துவ பரிசோதனையில் அவர் நாடகம் ஆடியதாக தெரிவிக்கப்பட்டது. தற்போது இந்த ஞானசேகரனிடம் அடையாறு காவல் நிலையத்தில் சேர்ந்த 6 காவலர்கள் மிக தொடர்பில் இருந்ததாக கூறப்பட்டது. அவர்களிடம் அந்த 6 போலீசாரிடம் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் தற்போது விசாரணை நடத்தியிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் ஞானசேகரன் செல்போனில் ஆய்வு செய்த போது கிட்டத்தட்ட அடையாறு காவல் மாவட்டத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 40 போலீசார் அவரிடம் தொடர்பில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக அவர் கைது செய்யப்பட்ட போது கூட இந்த 40 காவலர்கள் சிலர் அவர்களிடம் பேசியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து தற்போது அந்த 40 காவலர்களின் போன் நம்பர்களை வைத்து தற்போது சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் தற்போது விசாரணை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் 2 வழக்கு பதிவு செய்யப்பட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக மட்டுமல்லாமல் முதல் தகவல் அறிக்கை வெளியானது குறித்தும் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கு அந்த முதல் தகவல் அறிக்கை வெளியானது குறித்து விசாரணை, ஏதாவது போலீசாரை யாராவது இது போன்ற செயலில் ஈடுபட்டாரா என்ற கோணத்தில் விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ஞானசேகரின் தொடர்பில் உடைய 40 போலீசாருடன் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தொடங்கியிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர்.